Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திரை திறனாய்வாளர் மூத்த பத்திரிகையாளர் bismi அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அமித்ஷா குடியுரிமை திருத்த சட்டத்தை அமுலாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க அறிவித்தாங்க. எதிர்க்கட்சிகள் கண்டனம், தமிழ்நாடு கேரளாலாம் இங்கே நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்தில் இளைய தளபதி vijay, இப்போது தளபதியாக மாறி இருக்கக்கூடிய அவர் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். இது வந்து மக்களை பிரிவு பிழிவுபடுத்தும், பிரிவினைவாதத்தை தூண்டிவிடும் அப்படின்னு அவர் போட்டிருக்கிறாரு. போட்டுட்டு கடைசியாக ஒரு வரி என்ன எழுதியிருக்காருன்னா, இதை வந்து தமிழ்நாட்டில் உள்ள ஆட்சியாளர்கள் வந்து அனுமதிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு எச்சரிச்சுட்டு விட்டுருக்காரு. இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்தது யாரு, இது யாருடைய திட்டம் அப்படிங்கிற அந்த விஷயம் குறித்தோ அவர்கள் குறித்து விமர்சனம் இல்லாமல் இதை நான் எதிர்க்கிறேன், தமிழ்நாடு எச்சரிக்கையாக இருக்கணும், தமிழ்நாடு அரசு இதை செய்யக்கூடாதுன்னு மட்டும் சொல்லியிருக்காரு. இது என்ன மாதிரியான அரசியல், இதை நம்ம எப்படி புரிஞ்சு கொள்ளணும்?
அதான் விஜயினுடைய அந்த அறிக்கையை பார்த்ததுக்கு அப்புறம் நான் ஒரு வீடியோவும் போட்டிருந்தேன், Twitter லயும் போட்டிருந்தேன். விஜயினுடைய அரை வேக்காட்டு அரசியல் அப்படின்னு ஒரு வார்த்தையை நான் பயன்படுத்தியிருந்தேன். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த அறிக்கையில் இருக்கிற அந்த ஒரு மேம்போக்கான வார்த்தைகள் தான். இப்ப நீங்க சொல்ற மாதிரி எதிர்க்கிறேங்கிற வார்த்தை கூட அதுல கிடையாது. அதே மாதிரி கண்டிக்கிறேன், அதுக்கு கண்டனம் தெரிவிக்கிறேங்கிற மாதிரியான வார்த்தை கூட கிடையாது. அதெல்லாம் போட்டா modi க்கு கோபம் வந்துருமா, அதனால இது ஏற்கத்தக்கதல்ல அப்படின்னு அப்படி மயிலிற காலம் அப்படி வருடி கொடுக்கிற மாதிரியான வார்த்தைகள்ல ஆஹ் தன்னுடைய எதிர்ப்பை வந்து அவர் பதிவு பண்ணியிருந்தாரு. அது இல்லாம கீழே தமிழ் மா தமிழ்நாடு அரசு வந்து இதை ஏற்கக்கூடாது அப்படிங்கிறத வலியுறுத்துற மாதிரி இருந்தது. என்ன கேட்டா நான் நடிகர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னு நான் தொடர்ந்து பேசி வருவதற்கு காரணமே இந்த மாதிரியான இந்த மேம்போக்கான இந்த நுனிப்புல் மேய்கிறவர்கள் அரசியல் களத்துக்கு லாயக்கற்றவர்கள் அப்படிங்கிற அடிப்படையில தான். உதாரணத்துக்கு இப்ப இந்த caa விஷயத்தில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரான vijay வந்து கருத்து சொல்லணுங்கிறது ரொம்ப முக்கியமானதுதான். அதே நேரம் அந்த கருத்து என்பது இப்படி இருக்கக்கூடாது. நீங்கள் என்னன்னு கேட்டா ரொம்ப வலிமையாக ரொம்ப ஃபோர்ஸாக உங்களுடைய கண்டனத்தை நீங்க தெரிவிக்கணும். அதுதான் சரியாக இருந்திருக்கும். அது மட்டும் இல்ல, நீங்கள் அப்படி ஒரு அறிக்கையை வெளியிடும் போதுதான் உங்கள் பின்னால் திரண்டு நிற்கிற அந்த ஐம்பது லட்சம் பேர் அவர் கட்சியில உறுப்பினராயிருக்கிறதா சொல்றாங்க. பட் அதை நம்ம நம்பல. இருந்தாலும் அவர்களுடைய புள்ளி விவரப்படி ஐம்பது லட்சம் பேர் அவருக்கு உறுப்பினராயிருக்காங்க. அந்த ஐம்பது லட்சம் பேருக்கும் கூட இந்த சிஏஏனுடைய தீவிரம், இது எவ்வளவு மோசமான சட்டம்ங்கிறது அவங்க கிட்ட போய் சேர்ந்திருக்கும். அதற்கு வழி இல்லாம அப்படி போற போக்கில் ஏதோ திருக்குறள் எழுதுற மாதிரி ஒரு ரெண்டு வரியில வந்து ஒரு சம்பிரதாயமான ஒரு அறிக்கையை வெளியிடுறத நம்ம நிச்சயமாக ஏற்க முடியாது. அதற்கு காரணம் என்ன? இப்பதான் நம்ம தீவிர அரசியலுக்கு இன்னும் வரலையே, நம்ம கட்சி மாநாடு நடத்தல, நம்மளுடைய சின்னத்தை சொல்லல, நம்ம இன்னும் இறங்கி கல அரசியலுக்கு வரல, அதனால இப்போதைக்கு இது போதும் அப்படின்னு நினைச்சிட்டாரா? இல்ல ரொம்ப வலிமையா நம்ம எதிர்ப்பு தெரிவிச்சோம்னா இப்ப பாஜகவுடைய கோபம் நம்ம மேல திரும்பிடுங்கிற ஒரு பயம் காரணமா அப்படிங்கிறது தெரியல. மொத்தத்தில் இந்த வகையான மேம்போக்கான மேலோட்டமான அரசியல்ங்கிறது நிச்சயமாக இங்கு தேவையற்ற ஒண்ணு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
அதாவது இப்போ அவர்கள் தரப்பு என்ன சொல்கிறாங்க, அதான் vijay வந்து அரசியல் தெரியாது அப்படிலாம் சொன்னீங்க, அதான் இப்போ நடுவண் அரசை எதிர்க்கிறார்ல, ஒன்றிய அரசை எதிர்த்து இந்த caa எதிர்த்து அறிக்கை விட்டுட்டார்ல, தேர்தல்லையே அவர் நிற்க என்ன தொடங்கலை, அதற்குள்ளேயும் அரசியலை தொடங்கிட்டார் பாருங்க, அறிக்கை விட்டுட்டார் பாருங்க, இதை எதிர்த்து பேசிட்டார்ல அப்படிங்கிற மாதிரி vijay ரசிகர்களுக்கு இந்த அறிக்கைங்கிறது அவ்வளோ ஒரு போதுமானதாகவும் அரசை எதிர்த்து அவர் கேள்வி கேட்டு விட்டாருங்கிற மாதிரியான டோன்லேயும் அவங்க அதை கொண்டாடுறாங்க.
அவர்களுக்கு அது போதுமானதுதான், அதுல மாற்றம் இல்லை. அவர்களுக்கு தெரிஞ்ச அரசியல்ங்கிறது இவ்வளவுதான். இன்னும் சொல்ல சொல்ல போனா vijay ரசிகர்கள் பல பேருக்கு caa என்னன்னே தெரியாது. அதனால இவர்களுக்கு இந்த ரெண்டு வரிங்கிறதே ஒரு போதுமான ஒண்ணுதான். ஆனா நிச்சயமாக ஒரு அரசியல் களத்தில் வந்து இது போதாது அப்படிங்கிறது தான் யதார்த்தம். vijay வந்து இன்னும் அரசியலை கத்துக்கணும். ஒருவேளை அவருக்கு இது குறித்த ஒரு ஆழமான புரிதல் இல்லை அப்படின்னா ஒரு சரியான ஆட்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு அவங்களோட டிஸ்கஸ் பண்ணி, சோ இப்படி ஒரு விஷயம் வருது, இதனால யாருக்கு நஷ்டம் யாருக்கு லாபம், இதுக்கு பின்னால உள்ள சூழ்ச்சி என்ன, இதுக்கு பின்னால உள்ள சதி என்ன, இதுல நம்ம என்ன ஸ்டாண்ட் எடுக்கணுங்கிறதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி அதை தொடர்ந்து வந்து அந்த அறிக்கையை விட்டிருந்திருக்கலாம். அதுதான் சரியான அரசியல் நிலைப்பாடா இருந்திருக்கும். அந்த விஷயத்தில் வந்து விஜயனுடைய அரசியல் வந்து ஒரு நம்பிக்கை தரக்கூடியதாக இல்லை அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்களுக்கெல்லாம் இந்த அரசியல் தெரியாது. caa சட்ட எதிர்ப்பு, இந்துத்துவ எதிர்ப்பு, காமன் சிவில் கோடு, இந்த மாதிரியான அரசியல் என்ன நடக்குது, டெல்லி மாநில சுயாட்சி, இதெல்லாம் புஸ்ஸி ஆனந்த் போன்றவர் கூட சொல்லித்தர மாட்டாங்களா?
நிச்சயமாக அதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்னன்னா புஸ்ஸி ஆனந்த் என்பவர் ரங்கசாமியுடைய புதுவை முதலமைச்சர் ரங்கசாமியுடைய ஆதரவாளர். ரங்கசாமி யார் அப்படின்னா பாஜகவுடைய கூட்டணி கட்சியில இரு கூட்டணியில இருக்கிற ஒருத்தர். அப்ப இவங்க எல்லாமே ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருக்கும்போது எப்படி வந்து அவங்க அப்படி எதிர்ப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அப்படியே புஸ்ஸி ஆனந்துக்கு தெரிந்தாலும் vijay வந்து இதை எதிர்த்திடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமா இருந்திருப்பார். ஏன்னா இவர் எதிர்த்தா அவர்களுக்கு சங்கடத்தை கொடுக்கும், அதனால நம்ம அளவுல வந்து அவருடைய எதிர்ப்பை வந்து எந்த அளவுக்கு மழுங்கடிக்க முடியுமோ அதை செய்வோம்னு தான் அவரு நினைச்சிருப்பாரே தவிர இதனுடைய கல யதார்த்தத்தை விஜயிடம் சொல்லி இருக்க மாட்டார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னொன்னு, உலக அரசியலையும் உள்ளூர் அரசியலையும் நீங்க புஸ்ஸி ஆனந்துடைய கண் கொண்டு பார்க்கணும்னு எந்த அவசியமே இல்லை. ஏன்னா விஜய்க்கு வந்து அரசியலுக்கு வரணும்னு நீங்க முடிவெடுத்துட்டாலே உங்க கண் முன்னால எல்லாமே கொட்டி கிடக்குது. ஒரு இன்டர்நெட்டை ஓபன் பண்ணீங்கன்னா கூகுள்ல போய் தட்டிங்கன்னா எல்லா தகவல்களும் கொட்ட போகுது.
ஆமா.
நியூஸ் சேனலை ஓபன் பண்ணா எல்லா விஷயங்களும் அங்க பேசப்படுது. சமூக ஊடகங்கள்ல பல்வேறு விஷயங்கள் விவாதிக்கப்படுது. அப்படி இருக்கும்போது நீங்க புஸ்ஸி ஆனந்தனுடைய அறிவை கொண்டு நீங்க அரசியல் அளவிட முடியாது. அப்படி ஒருவேளை vijay செய்வதாக இருந்தால் அது ஒரு மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம்.
அப்போ ஓரளவுக்கு அரசியல், சமூகம், வரலாறு, இந்த திராவிட இயக்கம், இடதுசாரி, இந்த மாதிரி தத்துவங்கள் இங்கே என்னென்ன இருக்குது, என்னென்ன மோதுது, இந்த மாதிரிலாம் சொல்லுகிற அளவு கூட நபர் இல்லைங்கிறீங்க. குறைந்தபட்சம் அவங்க அப்பாட்ட கூட அவர் இப்போ அட்வைஸ் கேட்க மாட்டாரா? அவங்க அப்பா அட்வைஸ் சொல்கிற இடத்துல இல்லையாப்பா?
இல்ல, எனக்கு தெரிஞ்சு அப்படி கிடையாது. இன்னொன்னு, ஆரம்பத்தில் எஸ் ஏ சந்திரசேகரன் விஜயை அரசியலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சாரே தவிர தன் மகனுக்கு அரசியலை புகுட்டணும் புகுத்தணும் அப்படின்னு அவர் நினைக்கவே இல்லை. என்ன காரணம்னா, ஒரு ஜோசியக்காரன் சொல்லியிருக்கான், இப்ப நம்ம பையனுக்கு முதலமைச்சர் ஆகிற யோகம் இருக்கு, அதை நோக்கி நம்ம நகர்த்தணுங்கிறது மட்டும்தான் அவருடைய நோக்கமா இருந்ததே தவிர அந்த இடத்துக்கு வருகிற தன்னுடைய மகனுக்கு அதற்கான தகுதியையும் நம்ம வளர்க்கணும் அப்படின்னு அவர் நினைக்கல. அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இப்ப ஒருவேளை அப்படி நினைத்து நீங்க வந்து அம்பேத்கரை படிங்க, காரல் மார்க்ஸை படிங்க அப்படின்னு எஸ் ஏ சந்திரசேகர் சொல்லியிருந்தாருன்னா நிச்சயமா விஜய் வந்து எனக்கு அரசியலே வேணாம், ஆள விடுங்கன்ட்டு அன்னைக்கே ஓடி இருப்பாரு. அதனால அதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப குறைவு.
இவ்வளவு இவ்வளவு கஷ்டமான இவ்வளவு கஷ்டமான ஒர்க் ஹோம்ஒர்க்லாம் பண்ண முடியாதுன்னு.
இல்ல, அதுதானே உண்மையான விஷயம். இல்ல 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 இது நான் சொல்லல, விஜய் குறித்து நான் தவறா சொல்லல, விஜயே சொன்னது. அவருக்கு படிக்கிறதுனாலே ஒரு மிகப்பெரிய அலர்ஜின்னு அவரே சொல்லியிருக்காரு. ஒரு பாட புத்தகமே அலர்ஜியாக இருக்கும்போது இது போன்ற புத்தகங்கள்லாம் வந்து எந்த அளவுக்கு கடினமா இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல தேவையில்லை. அதனால் இவர்களுக்கு அதெல்லாம் வந்து தெரிந்திருப்பதற்கு வாய்ப்பு இல்லை, தப்பு கிடையாது. என்னன்னா இன்றைய இளைஞர்களுடைய மனப்போக்குங்கிறது அப்படித்தான் இருக்கு. அதே நேரம் நீங்கள் அரசியலுக்கு வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. இன்றைக்கு ஆடியோ புக்குன்னு ஒண்ணு வந்து சந்தையில இருக்கு. நீங்க நினைச்சா காதுல வந்து ஹெட்போனை வச்சுக்கிட்டே மொத்தத்தையுமே உங்களால கேட்டு அறிந்து கொள்ள முடியும். அது வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு உங்களுக்கு. நீங்க எனக்கு வந்து பெரியார் பத்தி தெரியாது, எனக்கு அம்பேத்கர் பத்தி தெரியாது, அதனால நீங்க படிச்சு சொல்லுங்க நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு ஒரு தேர்ட் பர்சன்ட ஒரு புஸ்ஸி ஆனந்துகிட்டே விஜய் சொல்றதா வச்சுக்குவோம். அதுக்கு வந்து விஜயினுடைய ஈகோ இடம் கொடுக்காது. எனக்கு பெரியாரை பத்தி தெரியாது நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னா அப்ப புஸ்ஸி ஆனந்த் என்ன நினைப்பாரு, உனக்கு பெரியார் கூட தெரியாதா அப்படின்னு நினைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ இது போன்ற சங்கடங்களை தவிர்ப்பதற்கு தான் இன்னைக்கு வந்து ஆடியோ புக்குங்கிறது பரவலாக எல்லா இடத்துலையும் இருக்கு. அதன் மூலமாக நீங்க எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கலாம், எல்லாமே இருக்கு ஆடியோ புக்ல. சோ அந்த முயற்சியை கூட இவங்க செஞ்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னொன்னு, இதற்கெல்லாம் உங்களுக்கு நேரம் இல்லை என்றாலும் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்ப எல்லாத்துக்கும் ஒரு அணி போடுறீங்கல்ல, உறுப்பினர் சேர்க்கைக்கு ஒரு அணி, மகளிர் அணி, மருத்துவர் அணி, வழக்கறிஞர் அணி, என்னென்னமோ அணி போடுறீங்கல்ல. அந்த மாதிரி என்ன சொல்றேன்னா, ஒரு இன்டலெக்சுவல் விங்குன்னு ஒண்ணு வச்சுங்களேன், அறிவுத்துறைக்குன்னு ஒரு அணியை வச்சுங்க. ஒரு பத்து பேரை, ஒரு முக்கியமான ஆட்கள், ஒரு படித்து கற்றறிந்த அறிஞர்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு எல்லா விஷயங்களை பத்தி அவங்களோட டிஸ்கஸ் பண்ணுங்க, அவங்க பேசுறத கேளுங்க. அதை வைத்து உங்களுடைய அறிவை கொண்டு இது நல்லதா கெட்டதா, இது இந்த மக்களுக்கு பயன் தர்றதா மக்களுக்கு எதிரானதா அப்படிங்கிறத பத்தி ஒரு முடிவுக்கு வாங்க. அதுக்கப்புறம் உங்க நிலைப்பாட்டை அறிவிங்க. இப்ப இந்த caa குறித்து பல்வேறு விதமான கருத்துக்கள் இங்க வந்து பரிமாறப்படுது. நான் என்ன சொல்றேன், இந்த மாதிரி உங்களுக்குன்னு ஒரு குழு வச்சுங்க, அவங்கள்ட்ட நீங்க டிஸ்கஸ் பண்ணுங்க, அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க, நீங்க யோசிங்க, அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வாங்கல. இது எதுவுமே இல்லாம ஒரு சம்பிரதாயமான அரசியல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமாக விஜய் வந்து காணாமல் போயிடுவார்.
உங்க நண்பர் சரத்குமார் அவர்கள் பாஜகவுடன் கூட்டணிக்கு போவார், அண்ணாமலை கிட்ட நிறைய சீட்டு கேட்பாருன்னு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நேரத்தில் அவர் பாஜக எதிர்ப்பாளர்னு யாரும் நினைக்கல, அந்த அளவுக்கு சரத்குமார் யாரும் நினைக்கல. ஏதோ கூட்டணிக்கு ஒரு அஞ்சாறு சீட்டு திருநெல்வேலி விருதுநகர்னு வாங்குவாருன்னு எதிர்பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் கட்சியவே பாஜக போய் கொடுத்துருக்காரு. என்ன என்ன அரசியல் இது? எந்த ஆதாயம் வேணாம், நான் பாஜகவில் இணைஞ்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி போயிருக்காரு. ஒரு சிங்கிள் நைட்டில் முடிவு செஞ்சதாக வேற சொல்லியிருக்காரு. நைட்டு முடிவு பண்ணி அண்ணாமலைட்ட ஃபோன் பண்ணி காலையில் நான் ஜாயின் பண்ணிட்டேங்கிறாரு. எந்த படோடபோ விழாவும் இல்லை, எந்த இணைப்பு இதுவும் இல்லை. அவருடைய ரசிகர் மன்ற தலைவர் கருநாகராஜன் ஆல்ரெடி bjp யில் இருக்கிறாரு. என்ன என்ன சரத்குமாருடைய திட்டம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆனா அந்த உங்கள் நண்பர் அப்படின்னு சொல்லி என்னையும் அந்த பாஜகவுல சேர்க்க நீங்க முயற்சி பண்ணது இருக்குல்ல, ஆஹ் அதை வந்து நான் வன்மையா கண்டிக்கிறேன். ஆனா உண்மைக்கு அதான் சரத்குமாருக்கு நண்பராக இருந்ததை நினைத்து நான் வந்து இந்த பாஜக இணைப்புக்கு பிறகு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன்.
இல்லை, உங்க ஃப்ரெண்டு தானே சரத்குமார்?
அதுல எந்த மாற்றமும் இல்லை. இன்னும் சொல்ல போனா பாஜகவில் சேர்கிறவர்கள் எல்லாமே இந்த இந்திய மக்களின் எதிரிகள், அதுல மாற்றமே இல்லை. குஷ்புவெல்லாம் ஒரு காலத்தில் நான் ரொம்ப மதிக்கத்தக்க ஒரு பெண்மணியா இருந்தாங்க, எனக்கு ரொம்ப அன்புக்குரியவங்களா இருந்தாங்க, பரஸ்பரம் ஒருவர் மீது ஒரு மரியாதை உண்டு. அதே kusboo வந்து நான் இன்றைக்கு அதிகபட்சமா வெறுக்கிறேன். கிட்டத்தட்ட அப்படி ஒரு வெறுப்பு எனக்கு சரத்குமார் மேலேயும் வந்துருச்சு. நேற்று நான் பல ட்வீட்டுகள்லாம் போட்டேன். அதே நேரம் எனக்கு வந்த கோபத்துல வந்து அந்த நாகரிக எல்லையை கடந்துடக்கூடாதுங்கிற ரொம்ப கவனத்தோட அந்த வார்த்தைகளை எல்லாம் நான் போட்டேன். அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, திடீர்னு நைட்டு ரெண்டு மணிக்கு முழிப்பு வந்தது. என் மனைவி கிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணேன், அவங்க ஓகே, நாங்க அடுத்த நாள் காலையில போய் அஞ்சு மணிக்கு பால் வாங்குறதுக்கு முன்ன போய் கட்சியை சேர்த்துட்டேங்கிற ரேஞ்சில் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அது எவ்வளவு ஒரு அப்பட்டமான போய் பாருங்க. கடந்த சில வருடங்களாகவே அந்த போனியாகாத சாமாக்காவை பாஜகவோட இணைப்பதற்கு சரத்குமார் வந்து தொடர்ந்து பேரம் பேசி கொண்டிருந்தார் அப்படின்னு பல்வேறு பத்திரிகைகளில் வந்து செய்தி வந்தது. ஆனா இவர் வைத்த டிமாண்ட் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு பாஜக தலைவர் பதவி எனக்கு வேணும்னு அவர் கேட்டாரு. அதற்கு பாஜக தலைமை வந்து ஒத்துக்கலை. முக்கியமா அண்ணாமலை அந்த பதவிக்கு வருவதற்கு முன்பு, என் ஞாபகம் சரியாக இருக்கும் பட்சம் எல்முருகன் இருந்த அந்த காலகட்டத்திலேயே இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்தது. இன்னொரு பக்கம் கருநாகராஜன் போன்றவர்கள் சரத்குமாருடைய உள்ளும் புறமும் அறிந்தவர் என்ற அடிப்படையில் சரத்குமார் அங்க கொண்டு வரக்கூடாதுங்கிற எதிர்ப்பு வந்து பாஜகவில் எழுந்ததாவெல்லாம் சொல்லப்பட்டது. உண்மை இப்படி இருக்க இவருக்கு திடீர்னு நைட்டு ரெண்டு மணிக்கு ஞானோதயம் ஏற்பட்டு இந்த மக்களுக்கு ஏதாவது செய்வதற்காக அப்படின்லாம் அவர் போட்ட உருட்டு இருக்குல்ல, அது உண்மையிலேயே பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, அதை நகைச்சுவைன்னு சொல்ல முடியல. பட் ரொம்ப அது அந்த பேச்சு எல்லாமே ரொம்ப அருவருப்பா இருந்தது. இன்னொன்னு, அரசியல்வாதிகளே சுயநலக்காரர்கள் தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கு அதிமுகவினர் திமுகவினர் யாருமே விதிவிலக்கு இல்லை. ஆனால் சரத்குமாருடைய சுயநலம்ங்கிறது எல்லை மீறியது. அதுதான் ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு கூட ஒரு பேப்பர்ல போட்டிருந்தாங்க, சமத்துவ மக்கள் கட்சி வரலாறு அப்படின்ட்டு. எனக்கு அதை படிச்சவன கடும் கோபமே வந்து வரலாறுங்கிற வார்த்தையே அசிங்கப்படுத்திட்டீங்களே அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டேன். அந்த அளவுக்கு இப்ப சரத்குமாருடைய அந்த அரசியல் பயணத்தை நீங்க அப்படியே பின்னோக்கி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் தன்னுடைய சுய லாபத்துக்காக கட்சி மாறியவராக, அணி மாறியவராக இருப்பார். இன்றைக்கு பாஜகவில் வந்து அவருக்கு ஏதோ ஒரு மிகப்பெரிய அனுகூலம் கிடைக்குங்கிற நம்பிக்கையில் அவர் போயிருக்காரு. அவரு நினைத்த மாதிரியே அண்ணாமலையும் அவருக்கு ஒரு மிகப்பெரிய அல்வாவை கிண்டி கொடுத்திருக்காரு. இவர் வந்து தமிழ்நாட்டில் இருக்க வேண்டியவர் இல்ல, ஐநா சபையில இருக்க வேண்டியவருங்கிற மாதிரி இவர் தேசிய அரசியலுக்கு வர வேண்டியவர்னு அவருக்கு ஒரு என்ன ஒரு பொய்யை சொல்லி ஒரு நம்பிக்கையை கொடுத்து அந்த கட்சியில கூப்பிட்டுருக்காங்க. பட் அதனால பாஜகவுக்கு எந்த நன்மையும் ஏற்பட போறதில்லை, அதுதான் உண்மை. நான் கூட விளையாட்டா ஒரு ட்வீட் போட்டேன், சமக பாஜகவில் இணைந்ததால் பாஜகவுடைய வாக்குகள்ல இரண்டு வாக்குகள் கூடுதலாக கிடைக்கும் அப்படின்னு நான் போட்டேன். அது வந்து ஒரு நகைச்சுவையாக போட்டதாக இருந்தாலும் உண்மை அதுதான். என்னன்னா சரத்குமாருடைய இந்த முடிவு அந்த கட்சியில் இருந்த அந்த தொண்டர்களுக்கே, தொண்டர்கள்னு சொல்ல முடியாது, ஒரு காலத்தில் சரத்குமாருடைய ரசிகர்கள் அவர்களுக்கே உடன்பாடு இல்லைங்கிறது நேற்று நடந்த அந்த கூட்டத்தில் அந்த சாமாக்காவை சேர்ந்த ஒருத்தர் வந்து பகிரங்கமா அந்த இடத்திலேயே தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிச்சுட்டு அங்கிருந்து வெளிநடப்பு பண்ணதையே நம்ம பார்த்தோம்.
ஆமா.
அதனால சரத்குமாருடைய முடிவு வந்து நிச்சயமா அந்த கட்சியை சேர்ந்தவர்களை ஏற்றுக்கொள்ளாத ஒண்ணுதான்.
ரெண்டு ஓட்டுங்கிறீங்க, ஏன் வரலட்சுமி ஓட்டு கூட கிடைக்காதா? நீங்க ரெண்டு ஓட்டோட நிப்பாட்டிட்டீங்க.
இல்ல, அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு சில புரிதல்கள்லாம் இருக்கும். அதை வைத்து அவங்களுடைய முடிவுங்கிறது வேற மாதிரிதான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ அவங்க ஓட்டு கூட கிடைக்காதுன்னு நினைக்கிறீங்க. இப்போ என்ன, இப்போ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் சரி சீட்டு ஒரு அஞ்சு சீட்டு எக்ஸ்ட்ரா கொடுக்கலாம்னு நினச்சாரு. இப்போ அஞ்சு சீட்டு கொடுக்க வேணாம்னு முடிவு பண்ணியிருப்பாங்க, அவ்வளோதான். அதான் அவங்க கணக்கு. இப்போ நின்னா என்ன அஞ்சு சீட்டு கொடுப்பாங்கல்ல அவங்க சமத்துவ மக்கள் கட்சிக்கு?
இல்ல, அந்த யூகத்துக்கு நம்ம போக முடியாது. இப்பதான் அந்த பொட்டி கடையை வந்து பாஜக கிட்ட வித்துட்டாங்களே, அதனால நமக்கு அது குறித்து எதுவும் பேச முடியாது. பட் ஏற்கனவே கிடைத்த தகவல் நீங்க அஞ்சு சீட்டு கொடுத்தாங்கன்னா அதுக்கே அவங்க கிட்ட ஆள் கிடையாது.
ஆள் ம்
என்ன சோ அப்படி ஒரு சங்கடம் வரக்கூடாதுங்கிறதுனாலதான் கட்சியையே அதுல இணைச்சிட்டாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா திடீர்னு சமத்துவ மக்கள் கட்சிக்கு தமிழ்நாட்டுல நிறைய ஓட் பேங்க் இருக்கு, அது நிச்சயமா நமக்கு பிளஸ்ஸா இருக்குங்கிற இதுல ஒரு பத்து சீட்டு பதினஞ்சு சீட்டுன்னு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்க, ரொம்ப தர்ம சங்கடமா போயிடும்பதை தவிர்ப்பதற்காக இப்படி பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
இன்னொரு புறம் நீங்கள் யோசித்து பாருங்க, இப்போ அண்ணாமலைக்கு கீழ் சரத்குமார் ஒர்க் பண்ணுவாரா? அதனால தான் அவர் தேசிய அளவில் தள்ளி விடுறாங்களா? ஏன்னா என்னதான் ஒரு கட்சி தலைவராக இருந்துட்டாரு, அண்ணாமலையை விட தமிழ்நாட்டில் பிரபலமான முகம், திரைத்துறையோ ஏதோ அரசியல திமுகல இருந்திருக்காரு அப்படி இப்படின்னு. இப்போ அண்ணாமலைக்கு கீழே ஒர்க் பண்ணுவாரா? இப்போ பாஜகவில் இருக்காருன்னா தலைவர் அண்ணாமலை தான், அப்போ அண்ணாமலைக்கு கீழே தான் சரத்குமாரா? இல்லை ஏதாவது தேசிய பொறுப்பு கொடுத்துருவாங்களா சரத்குமாருக்கு?
இல்ல, பாஜகவை பொறுத்த வரைக்கும் மாநில தலைமை என்பது நிரந்தரமானது கிடையாது. நேற்று தமிழிசை முருகன் இருந்தாங்க, இன்னைக்கு அண்ணாமலை இருக்காரு, நாளைக்கு யாரு வேணாலும் வரலாம், எஸ் வி சேகரும் வரலாம், எச் ராஜாவும் வரலாம். அதனால அது வந்து உறுதியானதில்லை. அதே நேரம் தமிழக தலைவருக்கு கீழ் தானே நீங்கள் இருக்க முடியும், அதுதானே யதார்த்தம். அதுக்கப்புறம் இவருக்கு தேசிய அளவில் அப்படின்னா தேசிய அளவில் என்ன பிரதமர் பதவியா இவருக்கு கொடுத்துட போறாங்க? நிச்சயமா கிடையாது. ஏதாவது ஒரு சும்மா ஒரு லெட்டர் பேட்ல போட்டுக்கிற மாதிரியான ஒரு பதவியா அவங்களுக்கு கொடுக்க போறாங்க, அவ்வளவுதான். அதுவும் கூட இந்த தேர்தலில் பாஜக வெற்றி அடைந்தால்தான். இந்த நாம நமக்கு கிடைத்த தகவல் படி இந்த தேர்தலில் பாஜக நிச்சயமாக மண்ணை கவ்வ போகிறதுங்கிற மாதிரியான தகவல்கள் தான் வந்துகிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் பாஜக இந்த தேர்தலில் தோத்தால் அந்த கட்சியில் இருப்பவர்கள் எல்லாம் சிதறி போவார்கள். அந்த நேரத்துல சரத்குமாருக்கு பதவி கொடுக்கணுங்கிறதெல்லாம் பாஜகவில் இருப்பவர்களுக்கே தோணாது. ஏன்னா இங்கிருந்து ஓடுகிறவர்களை த தக்க வைப்பதே அவங்களுக்கு ஒரு பெரிய போராட்டமா இருக்கும் போது அடடா நம்ம சரத்குமாரை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் அவங்களுக்கு இருக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பட் என்ன இருந்தாலும் நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
பார்ப்போம். கருநாகராஜனுக்கு கீழே ஒரு பொறுப்புனா சரத்குமார் ஏற்றுக்க மாட்டாருன்னு நினைக்கலாம். பார்ப்போம் அது எப்படி கொண்டு வர போகிறாங்க என்னன்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ இந்த நிலையில் kusboo ஒரு ஒரு மகளிர் உரிமை தொகையை வந்து என்ன ஆயிரம் ரூபா பிச்சை போடுறீங்களா தமிழ்நாட்டு பொம்பளைகளுக்குங்கிற மாதிரி சொன்னது நேற்று பயங்கர திமுக தரப்பிலிருந்து அது கடுமையான எதிர்வினை வர ஆரம்பிச்சிருச்சு. modi வந்து சிலிண்டர் விலையை நூறுரூவா குறைச்சது பிச்சை இல்லையாங்கிற மாதிரிலாம் மாறி மாறி கேட்டாங்க. இருந்தாலும் kusboo வந்து பொதுவாக ஒரு தமிழ்நாட்டு பெண்கள் இதெல்லாம் பேசும்போது கொஞ்சம் ஒரு இலக்காரமான வார்த்தைகளை பயன்படுத்திடுறாரோ, பேசும்போது வார்த்தைகளை பயன்படுத்துறது, பிச்சை பிச்சை வாங்குறீங்க அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள்லாம் அவர் இதை அறியாமல் பயன்படுத்துகிறாரா இல்லை பார்த்துக்கலாம் நம்ம அதிகாரத்தில் இருக்கோம்னு பயன்படுத்துகிறாரா, அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
இல்ல, அறியாம பயன்படுத்தினதை சொல்ல முடியாது. என்ன kusboo என்ன குழந்தையா என்ன? குஷ்புவுக்கு வாய் கொழுப்பு, அந்த கொழுப்பை சரியான நேரத்தில் இங்கிருக்கிற கட்சிகள் வந்து அடக்க தவறி விட்டன அப்படிங்கிறது தான் உண்மை. ஏற்கனவே அந்த கற்பு விவகாரத்திலும் சரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சேரி லாங்குவேஜ்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாங்க. இப்ப அதனுடைய தொடர்ச்சியை பிச்சைங்கிற ஒரு விஷயத்த பயன்படுத்துறாங்க. என்னன்னா இப்ப நம்ம பாஜகவுல இருக்க நம்ம யாரும் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, பாஜகவில் ஒருத்தர் இருந்துட்டா அவங்கள சட்டம் எதுவும் செய்யாதா, செய்யக்கூடாதா? இப்ப நான் அந்த திமுக அரசை தான் நம்ம கேட்கிறோம். kusboo இது போன்ற மிக மோசமான வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தும் போது இப்ப அவர் மீது ஏன் இந்த அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கல? ஏன் இத்தனைக்கும் kusboo மீது பல வழக்குகள்லாம் இருக்கு. நீங்கள் உங்க பழி வாங்குவதற்காக பல பேர் விஷயத்தில் நீங்க பழைய வழக்குகளை எல்லாம் தூசு தட்டி எடுத்து நீங்கள் கைது பண்றதெல்லாம் நம்ம பல சந்தர்ப்பங்களை பார்க்கிறோம். அப்படி இருக்கும்போது உண்மையிலேயே தண்டிக்கப்பட வேண்டிய குஷ்புவை வந்து இந்த அரசாங்கமே ஏன் காப்பாத்துது அப்படின்னு தான் தெரியல. ஏற்கனவே அந்த சேரி பாசையா இருக்கட்டும், அந்த கற்பு விஷயமா இருக்கட்டும், இன்னும் பல்வேறு விஷயங்களில் kusboo பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பல முறை நடந்துகிட்டு இருக்காங்க. இவர் மீது வழக்குகளும் இருக்கு. அப்படி இருக்கும்போது இவருக்கு உரிய தண்டனையை கொடுத்தால் ஒருவேளை இவருடைய வாய் கொழுப்பு எதிர்காலத்தில் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதற்கு என்னன்னு கேட்டா நம்மளுடைய அந்த அலட்சியமும் ஒரு காரணம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
அவர்களுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் வந்து அவர்கள் வந்து தமிழ்நாட்டை அப்படி எளிதாக பேசிட்டு போயிடுறாங்க அப்படிங்கிற டோன் வந்து வந்துடுது.
ஆமா, இன்னொன்னே நம்ம தமிழர்கள் கிட்ட உள்ள ஒரு பெரிய வியாதி தான். நம்ம அந்த வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம்ங்கிறத நம்ம ஏதோ ஒரு பெருமைக்குரிய விஷயமாவே நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம்ங்கிறது எப்பேற்பட்ட சீர்கேடுகளுக்கெல்லாம் காரணமா இருக்கு அப்படிங்கிறத நம்ம யோசிக்கிறதே இல்லை. இப்ப குஷ்புலாம் சொல்றேன், இல்லைன்னா எங்கிருந்தோ வந்து தமிழ்நாட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு நீங்க தமிழ்நாட்டு பெண்களையே பிச்சை எடுக்கிறேன்னு சொல்றதுக்கான தைரியத்தை அவங்களுக்கு யார் கொடுத்தது? அப்ப அந்த திமிரை அடக்க வேண்டியது நம்மளுடைய கடமை தானே. அதை நம்ம செய்ய தவறிட்டோம். அதனால அவர்கள் தொடர்ந்து வந்து இதே மாதிரி வாய்க்கொழுப்படுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ இதே அவங்க மாநிலமான மகாராஷ்டிராவில் போய் ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்தவர் வந்து மராத்தியர்களை பற்றி இப்படியெல்லாம் பேசுனா அங்கே உள்ள மராத்திய அமைப்புகள் கொதித்து எழுந்துருவாங்க, அப்படிதானே?
அப்படி இல்லைங்க. இப்ப இங்க இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் சனாதன ஒழிப்பு குறித்து பேசுறாரு. பாத்தீங்கன்னா பீகார்லயும் யூபிலையும் ராஜஸ்தான்லயும் அவர் மேல கேஸ் போட்டுட்டு உட்கார்ந்துருக்காங்க.
வழக்கு.
ஆனா தமிழ்நாட்டு பெண்களை பற்றி தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு kusboo பேசுறாங்க. இது குறித்து யாருமே இது வரைக்கும் ஒரு வழக்கு கூட போடலை. ஏன்னா இது ஒட்டுமொத்த தமிழ் பெண்களையுமே பாத்தீங்கன்னா கொச்சைப்படுத்துகிற ஒரு பேச்சு. இப்ப தமிழ் பெண்களுக்கு சுயமரியாதையே கிடையாதா? அப்ப அந்த பெண்களை வந்து இவங்க எந்த அளவுக்கு கேவலமாக ஆயிரம் ரூபாய்க்கு பிச்சை எடுக்கிறாங்கன்னு பேசுறது வந்து எவ்வளவு பெரிய வார்த்தை. இவங்க வந்து காலம் முழுக்க மன்னிப்பு கேட்டாலும் அந்த வார்த்தையை வந்து நம்ம நிச்சயமா மன்னிக்க முடியாது. அப்ப இதுக்கு வந்து குறைந்தபட்சமாக நீங்க நீதிமன்றங்கள் மூலமாக போயாவது குஷ்புவுக்கு வந்து நம்ம தண்டனையை வாங்கி கொடுக்கணும். ஆனா துரதிருஷ்டவசமா நாம் அதை கூட செய்வதில்லை அப்படிங்கிறது தான். ஒருவேளை இவர் சினிமா பிரபலம், அதுக்கப்புறம் நாளைக்கு இவர் நம்ம கட்சிக்கும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுனால என்னமோ தெரியல, kusboo விஷயத்தில் ஒரு சாஃப்டான அணுகுமுறையை வந்து இவங்க கடைபிடிக்கிறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக திரை பிரபலங்கள் எந்த அளவுக்கு இன்று ஒன்றிய அரசை எதிர்க்கிறார்கள் அல்லது ஒன்றிய அரசிடம் பம்முகிறார்கள் அல்லது அதிகார வர்க்கத்தில் பழக்கம் இருக்குங்கிற அடிப்படையில் அவர்கள் வார்த்தைகளை விடுகிறாங்க, இதற்கு பின்னாலே உள்ள அரசியல் என்ன, இந்த சினிமாக்காரர்கள் ஏன் உண்மையான அதிகார வர்க்கத்தை எதிர்க்க பயப்படுகிறார்கள், இவர்கள் என்னவாக இருக்கிறார்கள், தமிழர்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும் உட்பட பல்வேறு செய்திகளை இன்றைய நடப்புகளுடன் பொருத்தி நம் மக்களுக்கு அதை புரிய ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுங்கிற அடிப்படையில் பல்வேறு செய்திகளை எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.